இது சங்கு பஸ்பம். சங்கு பஸ்பத்தை வந்து கடல்ல இருந்து சங்குகளை, நல்ல சங்குகளை கொண்டு வந்து சுண்ணாம்பு தெளிவு நீரில் வச்சு நல்லா கழுவிடணும். சுத்தமாக கழுவிடணும். கழுவி அதில் இருக்க அழுக்கு கசடு எல்லாம் போக நல்லா நீத்தி நல்லா கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு அதை எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி காய வச்சிடணும். காய வச்சுட்டு கீழே ஒரு முப்பது முப்பத்தஞ்சு எருவு அடுக்கி அதுக்கு மேலே சங்குகளை பரப்பி அதுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு எருவு வச்சு ஒரு படத்தை போட்டு விட்டுறணும். ஒரு படம் போட்டதும் சங்கு முழுசாக அப்படி வெந்து போயிருக்கும். அப்படி உடையாமல் சங்குகளை எடுத்து கல்வத்தில் வச்சு நுணுக்கி அதில் வந்து சோத்து கத்தாழை சாறை விட்டு நல்லா அரைக்கணும். ஒரு மூணு நாள் சோத்து கத்தாழை சாறை விட்டு நல்லா அரைச்சி வில்லை பெரிய பெரிய வில்லையாக தட்டி நல்லா ஸ்ட்ராங்காக அமுக்கி கொடுத்து வில்லைகளை தட்டி காய வச்சு அந்த காஞ்ச வில்லைகளை வந்து திரும்ப அதே மாதிரி முப்பத்தஞ்சு எருவு கீழே பரப்பி மேலே காஞ்ச வில்லைகளை வரிசையாக மேலே அடுக்கி அதுக்கு மேலே முப்பத்தஞ்சு எருவு அடுக்கணும். அந்த வில்லை உடஞ்சிருன்ற உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா கீழே ஒரு சாணக்கல் மாதிரி, அதாவது ஒரு சாணக்கை வந்து கீழே வந்து வச்சுக்கணும். மூடி மண் மூடியை கீழே வச்சு அது மேலே வரிசையாக அடுக்கி வச்சு சுற்றி எருவு அடுக்கி நல்லா படம் போட்டிங்கன்னா நல்லபடியாக முடியும். அந்த அப்படி முடித்த சங்கு தான் இந்த சங்கு. நல்லா வெண்மை நிறமாக வரும். மொத்தம் இது வந்து அஞ்சு கிலோ. மொத்தம் இது வந்து அஞ்சு கிலோ. இந்த அஞ்சு கிலோ சங்கு வந்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. வெண்மையாக நல்லா க்ளீனாக வந்திருக்கு. ஒரு குற்றம் கிடையாது. நல்லா க்ளீனாக இருக்குது. இந்த சங்கை வந்து இந்த சங்கை வந்து கால்சியம் சம்பந்தமான சுண்ணாம்பு சத்து கம்மியான எல்லா நோய்களுக்கும், பெண்களுக்கு ஏற்படும் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கெல்லாம் இது கொடுக்கலாம். வெள்ளை வெட்ட நோய்களுக்கு இது கொடுக்கலாம். உஷ்ணத்தை அமர்த்தக்கூடியதுக்கும், சொறி சிரங்கு இந்த மாதிரி உள்ள நோய்களை போக்குறதுக்கும் அனுபான தக்க அனுபான முறையில் இந்த சங்கு பஸ்பத்தை கலந்து கொடுக்கலாம். நல்லா வேலை செய்யும். இதே முறையில் நீங்களும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.